ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் பட்டணம் கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனவர் பொன்னேஸ்வரர் திருத்தலத்தில் நவ கால பைரவருக்கு ஜென்மாஷ்டமி விழாவானது சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து கார்த்திகை இருபத்தி ஆறாம் நாள் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்கு மேல் மங்கள இசையுடன் விக்னேஸ்வர பூஜையும் சங்கல்பம், புண்ணியாக வாஜனம், பஞ்சகவ்யம், கணபதி ஹோமம், திரவியாவதி, பூர்ணாவதி நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து காலை பத்தரை மணிக்கு மேல் அஸ்வ பூஜை, கோபூஜை, சுனவாகன பூஜை, ரிஷப பூஜை மற்றும் ஸ்ரீ நவகால பைரவருக்கு ஏகாதச ருத்ர பாராயணமும் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மாலை மூணு மூன்று மணி அளவில் விக்னேஸ்வர பூஜையுடன் அறுபத்தி நாலு பைரவர் சமேத அறுபத்தி நான்கு யோகினி கலச ஆவாகனமும் செய்து சிறப்பு யாக யாகம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு ஆறு முப்பது மணி அளவில் நூற்றி எட்டு வாசனை திரவியங்களால் ஸ்ரீ நவகால பைரவருக்கு சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற உள்ளது. மற்றும் இரவு ஒன்பது முப்பது மணியளவில் ஸ்ரீ நவகால பைரவருக்கு மகா சோடச மகா தீபாராதனை நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து இரவு பதினோரு மணிக்கு மேல் திரு கைலாய வாத்தியங்கள் முழங்க பொதுமக்கள் மற்றும் பைரவர் சேவகர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பைரவரின் அருளை பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம்.